நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் சொல்லியிருந்தேன் நான் myv three ads பற்றி ஒரு சில நண்பர்கள் சில விஷயம் சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது சார்ந்து என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எல்லா myv three ads உறுப்பினர்கள் மனசுலேயும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி, கம்பெனி வருமா வராதா, பணம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, எம்டி வந்து பேசுவாரா இல்லை எங்காச்சும் வெளிநாடு ஏதாச்சும் போயிட்டார் அப்படின்ற கொஷின் தான் இருக்குது. நிறைய நபர்கள் myv three ads பற்றி மறந்துட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வரப்போ வரட்டும் பார்த்துக்கலாம், தேவையில்லாமல் எதுக்கு அதை நினச்சி டென்ஷன் ஆகிக்கிட்டு அப்படின்ற மாதிரியான சில சூழலும் நிலவுது. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க நண்பர் சொன்னது தான். மற்றபடி அதிகாரப்பூர்வமாக வந்து நிறுவனமோ அல்லது கோர்ட்டோ காவல்துறையோ எதுவும் சொல்ல கிடையாது. அவர் ரொம்ப நாளாக myv three ads இருக்கார். அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் கேட்கும்போது சொன்னார், அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஓரளவுக்கு பரவாயில்ல, myv three ads ஏதோ ஒரு தகவல் இருக்குது அப்படின்ற மாதிரி நினைக்க தோணுது. அதனால் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv three ads நிறுவனம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்றரை வருஷமாக கேஸ் போயிட்டுருக்குது. ஸோ எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, நிறுவனம் உண்மையாலுமே ஏமாத்துச்சு அப்படின்றதன் அடிப்படையில் இது வரைக்கும் காவல்துறை சைடிலிருந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ காவல்துறையில் அவங்களுக்கு தேவையான இன்னும் ஏதோ சில ஆதாரங்களை தேவைப்படுதோ என்னவோ அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, நிறுவனம் வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரிட் மனு போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. அதாவது எங்கள் சைடு என்ன தப்பு இருக்குதோ அதை நீங்கள் உடனடியாக விசாரித்து எங்களுடைய கேஸினுடைய நிலைமை என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டதன் அடிப்படையில் நீதிமன்றத்தில் இருபத்தி ஆறாம் தேதி இந்த மாதம் ஜூன் மாதம் வந்த அந்த விசாரணையில் வந்து பார்த்தீங்கன்னா இஓடபிள்யூக்கு நீதிமன்றம் ஒரு கடிதம் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட myv three ads எதிராக நீங்கள் யார் வேணாலும் பாதிக்கப்பட்டவங்க எப்போ வேணாலும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவும் ஒரு முப்பது நாள் டைம் கேட்டிருக்கீங்க. ஸோ அதில் எத்தனை கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்கள் என்ன அப்படின்றத நீங்கள் கோர்ட்டுக்கு தெரிவிக்கணும். அதாவது வருகின்ற ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கோர்ட்டுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் இஓடபிள்யூக்கு வந்து ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஸோ இதன் அடிப்படையில் காவல்துறை நீதிமன்றத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த தகவல்களின் அடிப்படையில் myv three ads நிறுவனத்தினுடைய கேஸு அடுத்த ஒரு கட்டத்துக்கு நகர்ந்து போகும் அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அதே போல் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் இந்த myv threads நிறுவனத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கம்ப்ளைண்ட்டுக்கு உள்ளார இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லாரு. ஆனால் அது அதிகாரப்பூர்வமாக தெரியாது. நூறுக்கு அதிகமாகவும் இருக்கலாம் அல்லது கம்மியாகவும் இருக்கலாம். அதில் எத்தனை சதவீத நபர்கள் ஏமாந்துருக்கிறாங்க அப்படின்றத நம்மளுக்கு சரியாக சொல்ல முடியல அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா myv threads நிறுவனத்தின் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் இருக்குதுன்னா கண்டிப்பாக இருக்குது, அது எல்லாத்துக்குமே தெரியும். நூற்றி இருபது கோடி பக்கம் இருக்குது. அவங்க கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கோடி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது கரெக்டாக அவருக்கும் தெரியல, முன்ன பின்ன இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நிறைய நபர்கள் கேட்குறத மாதிரி எம்டி அவர்கள் ஏன் பேசவே மாட்டேங்கிறார் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து வெளியில் வீடியோவில் பேசினாவே எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் வந்து காவல்துறை அவருக்கு பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கல. இன்னும் எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் வராங்களோ அந்த கம்ப்ளைண்ட்டின் அடிப்படையில் நிறுவனத்துக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கும் விதமாக காவல்துறை செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. எப்பயுமே சட்டம் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அதை கடைசி வரைக்கும் ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் அதில் பிரச்சனை இல்லைன்னா வெளியில் விடுவாங்க. அதனால் அவங்க சைடு செய்யக்கூடிய வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எம்டி அவர்கள் பேசாமல் இருக்காங்க. இந்த ரிலாக்ஸேஷன் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் தான் இஓடபிள்யூ நீதிமன்றத்திடம் இந்த கடிதத்துக்கு ஒரு பதில் கொடுத்ததுக்கப்புறம் தான் விசாரணையின் முடிவில் தான் தீர்ப்பு என்ன அப்படின்றது தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் myv threads company பணத்தை எடுத்துகிட்டு எங்கேயும் ஓட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அது எல்லாமே லாக் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அவங்க அக்கௌண்ட்டில் அமௌண்ட் இருக்குது. வாரத்துக்கு அல்லது மாதத்துக்கு ரெண்டு டைம் ஹியரிங் வருது. அவர் எல்லா ஹியரிங்கும் வந்து ஆஜர் ஆகி தான் ஆகணும். அப்படி ஆகாமல் போயிட்டார் அப்படின்னா பிரச்சனை அதிகமாகும். அதனால் அவர் வெளிநாட்டுக்குள்ள எங்கேயும் தப்பிச்சு போகலை, இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய ஹியரிங்கில் தான் நிறுவனத்துக்கு சாதகமாக தீர்ப்பு வருதா அல்லது பாதகமாக வருதா அப்படின்றது நாம் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. கூடி சீக்கிரம் ஏதாச்சும் ஒரு தகவல் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. வரும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. சப்போஸ் நிறுவனத்துக்கு எதிர்ப்பாக ஒரு தீர்ப்பு வருதுன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் இத்தனை பேர்த்த ஏமாற்றிட்டீங்க, இத்தனை பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு உண்டான அமௌண்ட்டை நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட இந்த அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணி கூட கொடுக்க சொல்லலாம். காவல்துறையினுடைய பாதுகாப்பினுடைய அடிப்படையில் கூட சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி யாரெல்லாம் பணம் கட்டியிருக்காங்க, எவ்வளோ வாங்கியிருக்காங்க, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்றது நிறுவனத்துக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த விவரங்களின் அடிப்படையில் காவல்துறையை கூட அவங்களுடைய பாதுகாப்பின் அடிப்படையில் கூட அந்த அமௌண்ட்டை கொடுக்க சொல்லலாம். நிறுவனம் தவறு அப்படின்னு ஒரு தீர்ப்பு வரும் பட்சத்தில். சப்போஸ் நிறுவனம் யாரையும் ஏமாத்தலை, வாங்கினவங்க எல்லாத்துக்கும் அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க, நிறுவனம் ஸ்டாப் பண்ணதுல நிறைய நபர்கள் அமௌண்ட்டு வாங்காமல் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இருக்கிற அமௌண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அரசாங்க விதிகளுக்கு உட்பட்டு எப்படி ஒரு நிறுவனத்தை நடத்தணுமோ அந்த மாதிரி நடத்தலாம் அப்படின்னு கூட சொன்னால் ரொம்ப சந்தோஷம் அப்படின்றத எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செய்தி. இப்போ நம்ம எல்லாருமே பார்க்குறோம், நிறைய அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நிறைய வீட்டுக்கு ஒன்றா பொருளெல்லாம் சேல் பண்ணுறாங்க. ஸோ அந்த அப்ளிகேஷனை டவுன்லோடு பண்ணுறது, அதில் போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது, வேறு யாராச்சும் அதில் போய் பர்ச்சேஸ் பண்ண வச்சோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு கமிஷன் கொடுக்குறது, அந்த மாதிரியான சில அரசாங்க விதிகளுக்கு உட்பட்டு நிறைய அப்ளிகேஷன் இப்போ ஆன்லைன்லேயே நிறைய பொருட்களை விற்கிற மாதிரி வந்துடுச்சு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை அடிப்படையாக கொண்டு கூட myv three ads மீண்டும் தொடங்கப்படலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கார். ஒருவேளை இந்த கான்செப்டில் தவறு அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட கேஸ் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும் முடிகிற வரைக்கும் அடுத்தது இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஸோ நம்மளுடைய நண்பர் சொன்ன விவரங்கள் இதுதான். இது எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இ கோர்ட்டில் போனாவே அடுத்த ஹியரிங் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பட் அங்கே நடக்கக்கூடிய நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய சாராம்சம் என்ன அப்படின்றத மட்டும்தான் தெரியுது, அங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இதுதான் myv three adsல இதுதான் இப்போதைய நிலைமையாக போய்கிட்டு இருக்குது. அதனால் நிறைய நபர்கள் கடன் வாங்கி ஜாயின் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு மூணு ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கியிருந்தால் கூட ஒரு லட்சத்தை கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதத்துக்கு முப்பத்தாறாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ அதை கட்ட முடியாத நிறைய நபர்கள் நிறைய கஷ்டமான சூழல் இருக்காங்க. இதனால் டவுன்லைன் அப்லைன் வீட்டில் அந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுட்டு வராங்க. myv three ads நல்ல இன்கம் கொடுத்துச்சு அப்படின்னு சந்தோஷமே இருந்த குடும்பத்திலே இப்போ myv three adsக்கு வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத நிறைய பிரச்சனைகளோட இருக்காங்க. ஸோ இதை எல்லாத்தையுமே நீதிமன்றம், காவல்துறை, myv three ads நிறுவனம் எல்லாமே சேர்ந்து, ஏன்னா நிறுவனம் ஏதாவது ஒரு தகவல் அப்டேட் கொடுக்கணும், இத்தனை பேர் மக்கள் வந்து ஜாயின் பண்ணி இவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்றத காவல்துறை ஆகட்டும் நீதிமன்றமாகட்டும் மனசில் வச்சு சீக்கிரமாக ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க, நல்லதோ கெட்டதோ வரும் வராது அப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா அடுத்தடுத்து அவங்க செய்யக்கூடிய வேலைகளை தெளிவாக செய்வாங்க அப்படின்றத இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.